தனுஷ்க்கு படம் எடுக்க தெரியலன்னு சொல்றீங்க.
அதுதான் உண்மை.
படம் சூப்பரா இருந்துச்சு.
தனுஷ் சாருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து நம்ம நீங்கள் டைரக்ஷன் பண்ணாது.
இப்போ நடிப்பின் அசுரன்ல இருந்து தனுஷ் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்திருக்காரு தலைவர். Direction in Don.
S A Suriya ரொம்ப பெரிய ஆளு, தைரியசாலி, இங்க வந்து போட சொல்லு, போட்டுட்டோம்ல.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. Like very nice. Dushara ultimate, வேற லெவல்ல பண்ணிட்டாங்க அவங்க.
த்ரில்லிங், எக்ஸைட்மெண்ட், சஸ்பென்ஸ் வேற லெவலுங்க. படம் விஷுவலா நல்லா இருக்கு, காதுல கேட்கறதுக்கும் நல்லா இருக்கு, டயலாக்ஸும் நல்லா இருக்கு, டிரெக்ஷன் எல்லாமே செம்மையா இருக்குங்க. வேற லெவல் படம்.
டென்னா டென் எல்லாம் கொடுக்க முடியாதுங்க, இன்ஃபினிட்டி போட்டுக்கோங்க.
இதுல என்ன புதுசா இருக்கு அப்படின்னா மேக்கிங். யாராலையுமே அப்படி மேக்கிங் எடுக்க முடியாது. ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு கூஸ்பம்ஸ் வரும். கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க. மூணு பேர் ஒண்ணா சேர்ந்து வருவாங்க.
ஃபேமிலி சென்டிமெண்ட், ஃபைட்டு எல்லாமே நல்லா இருக்கு. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் வேற லெவல், எஸ் ஜே Suriya அதுக்கும் மேல.
இப்ப வந்து இந்த ஐம்பதாவது படம் அவரே தன்னைத்தானே செதுக்கி கொண்ட ஒரு கல்கியா, ஒரு ராவணனா உள்ள வந்திருக்கிறாரு.
படம் செம்மையா இருந்துச்சு சார். பிரகாஷ் ராஜ் வந்து சைலண்ட் கில்லரா இருந்தார் இதுல, செம்மையா இருந்துச்சு அவருடைய மாஸ் ஆக்டிங். தனுஷ் அவர் ஆக்டிங்லயே செம, இன்னும் டைரக்ஷன்ல வேற மாஸ் காமிச்சிட்டாரு.
படம் சூப்பரா இருக்குண்ணா. இப்போ யார் வேணா படம் எடுக்கலாம். இப்போ சங்கஸ்லா கூட படம் எடுத்தாரு, பட் நான் படம் ஓடலையே. எனக்கு சந்தோஷமா இருக்கு படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது. உங்களுக்கு கண்டிப்பா சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நூறுக்கு நூறே கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பரா இருக்கு. எனக்கு ஒரு மைனஸ் கூட தெரியல படம். உசுரே நீ தான், அவ்வளவுதான்.
Suriya தான் ப்ரோ செம்மையா பண்ணியிருக்காரு. சீரியஸா அவரோட ஆக்டிங் தனியா தெரியுது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஸ்லோ டவுன் பண்ணுற மாதிரி நிறைய சீன்ஸ் ஸ்லோவாக போயிட்டே இருக்குது. பட் போர் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனால் செகண்ட் ஹாஃப் அப்படியே கலரே ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு.
வேற லெவலில் இருக்கும். Ten out of ten.
நடிப்புல வந்து தனுஷ் சார் வந்து ராவணன் தான் சொல்லணும்.
படத்தில் ஆக்டிங் ஒரு அஞ்சு சைக்கோ இருக்காங்க. ஏற்கனவே டி பிரதர்ஸ் இருக்காங்க, மூணாவது எஸ்ஜே Suriya ஆக்டிங் சைக்கோ அவர் சேர்ந்துறாரு. துஷாரா விஜயன் சொல்லிட்டு ஒரு தங்கச்சி ரோல். அப்போ அந்த பொண்ணுக்கு எங்கேருந்து அந்த இவ்வளோ எனர்ஜி வந்துச்சுன்னு தெரியல, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சைக்கோ ஏ ரஹ்மான்.
ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து லாஸ்ட் எண்டிங் வரைக்கும் ஒரு ஃபுல் ஃபீலாக நம்ம ஒரு படம் பார்ப்போம்ல, அந்த ஒரு ஃபீல் கொடுத்துட்டாருன்னே சொல்லலாம் தனுஷ் சார்.
வட சென்னை லோக்கல் ஸ்டோரி, பட் ஆனால் அது ரிலேட்டடாக கிடையாது.
ஓவராலாக டென்னுக்கு டென்னே கொடுப்பேன்.
செல்வராகவன்லாம் நல்லா நடிச்சிருக்கிறாரு, மியூசிக் நல்லா இருக்குது. இப்பவும் நான் சொல்கிறேன்,
இந்த படம் மிகப்பெரிய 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 வரலாறு வரலாறு காணாத அவருக்கு வெற்றியை கொடுக்கும்.